Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வின்வின் கம்பெனியோட ட்ரா இருந்துச்சு. இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய வின்வின் கம்பெனியோட ட்ரா தான். அதாவது எழுநூற்றி அறுபத்தி ஆறாவது குழுக்கள், சரிங்களா? அதை நம்ம என்ன சொன்னோம்னா கண்டிப்பாக வந்து நமக்கு ஆறாம் நம்பர் ஆட்டத்தில் உண்டு, நமக்கு டெய்லியுமே எடுத்து ப்ளே பண்ணலாம். அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் ரொம்ப குறிப்பாக வரும் அப்படின்னு எதிர்பார்த்தேன். ஏன்னா எப்போயுமே வந்து வின்வின் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் அவங்க அவங்க எந்த நம்பர் என்னவோ அதான் பேஸ் பண்ணி ஆடுவாங்க, அது வேறு எதுவும் ஆட மாட்டாங்க. அதான் சொன்னால் அது போக ப்ளஸ் வந்து நம்ம நேற்று இரநூத்தி மூணுங்கிறத நமக்கு ட்ரா நம்பராக இருந்துச்சு. அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது ட்ரா நம்பர்லேருந்து ஒரு நம்பரும் அதே மாதிரி ரிசல்ட்லேருந்து ஒரு நம்பர் எடுத்திருக்காங்க. ட்ரை ட்ரையல் நம்பர்லேருந்து இதுலேருந்து ஒரு நம்பர் எடுத்திருக்காங்க. ட்ரையல் நம்பர்லேருந்து ரெண்டாம் நம்பரும் அதே மாதிரி ட்ரா நம்பர்லேருந்து ஆறாம் நம்பர் எடுத்து நமக்கு ஒரு அழகான வின்னிங் கொடுத்தாங்க. அதே மாதிரி போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு என்ன கொடுத்தாங்கன்னா தொள்ளாயிரத்தி எட்டு இதுலேருந்து ஒரு நம்பர். அப்போ நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா ட்ரா நம்பர் இரநூத்தி மூணு இல்லையா, நமக்கு இரநூத்தி மூணு தான் ட்ரையல் நம்பர். அந்த ட்ரையல் நம்பர்லேருந்து மூணாம் ரெண்டாம் நம்பர் எடுத்தாங்க. அதே மாதிரி இந்த ரிசல்ட்லேருந்து நமக்கு வந்து ஆறாம் நம்பர், இது ட்ரையல் நம்பர் ட்ரா நம்பர்லேருந்து ஒரு நம்பர் எடுத்தாங்க, ஆறாம் நம்பர். அதே மாதிரி போன வாரம் ரிசல்ட் வந்து நமக்கு என்ன கொடுத்தாங்க, தொள்ளாயிரத்தி அஞ் தொள்ளாயிரத்தி எட்டுன்னு கொடுத்தாங்க. அதுலேருந்து ஒன்பதாம் நம்பர். அப்போது ஆக மொத்தம் நமக்கு வந்து மூணுலேயுமே ஒவ்வொரு நம்பர் எடுத்து அழகாக வின்னிங் கொடுத்தாங்க. எப்படியுமே எப்பயுமே இப்படி தான் ஆடுவாங்க. அதை கணக்கு பண்ணி இந்த நம்மளும் கொடுத்தா அதே மாதிரி தான் ஆடினாங்க. ஒரு நல்ல வின்னிங் தான், சரிங்களா? அதே மாதிரி தான் நம்ம நான் காலையிலே சொன்னேன், கண்டிப்பாக ட்ரை அதாவது நம்ம வந்து ட்ரையல் நம்பர்லேருந்து ஒரு நம்பரும் அதே மாதிரி உங்களுக்கு ட்ரா நம்பர்லேருந்து ஒரு நம்பரும் அடி ஆடுவாங்க. அது போக ஓல்டு ரிசல்ட்டும் ஆடுவாங்க. இந்த மூணு மட்டும்தான் பேஸ் பண்ணி ஆடுவாங்க அப்படின்னும் அதே மாதிரி மூணுலேருந்துமே ஒவ்வொரு நம்பர் எடுத்து கொடுத்து நமக்கு இன்றைக்கி ஒரு வின்னிங் கொடுத்தாங்க, சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய ஸ்ரீசக்தியினுடைய குழுக்கள். ஸ்ரீசக்தியை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க என்ன ஆடுவாங்கன்னா பெண்டிங் நம்பர் தான் ஆடுவாங்க, வேறு எதுவும் ஆட மாட்டாங்க. சரிங்க, பெண்டிங் நம்பர் பெண்டிங் நம்பர்னு அப்படி என்ன தாங்க பெண்டிங் நம்பர் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெண்டிங் நம்பர் நிறையவே இருக்குது. ஒன்று ரெண்டு பெண்டிங் நம்பரில் நிறைய பெண்டிங் நம்பர் இருக்குது, சரிங்களா? அந்த பெண்டிங் நம்பர்லாம் பேஸ் பண்ணி நமக்கு என்ன நம்பர்கள் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினாலு நாளாக வராமல் நிற்கிது, சரிங்களா, ஏ போர்டில். அதே மாதிரி பி போர்டில் ஒரு இருபத்தி மூணு நாளாக வராமல் நிற்கிது, சரிங்களா, அதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு நாளாக வராமல் நிற்கிது. மூணாம் நம்பர் வந்து இருபது நாளாக வராமல் நிற்கிது. மூணாம் நம்பர் வந்து சி போர்டில் இருபது நாளாக வராமல் இருக்குது. அதே மாதிரி நாலாம் நம்பர் வந்து பி போர்டில் பதினோரு நாளாக இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் நம்பர் அந்தளவுக்கு பெண்டிங் நம்பர் கிடையாது. ஏழாம் நம்பர் ஒன்று அதிக பெண்டிங் பத்து இருபத்தி ஒன்பது பதினஞ்சு அப்படின்னு மூணு போர்டுமே பெண்டிங்காக இருக்குது. அதே மாதிரி அதே மாதிரி எட்டாம் நம்பர் பார்த்திங்கன்னா எட்டு பதினஞ்சு அதே மாதிரி வந்து உங்களுக்கு ஆறு நாளாக சி போர்டில் பெண்டிங் நம்பராக இருக்குது, சரிங்களா? அப்போ அதிகமாக வரக்கூடிய நம்பரில் ஒன்றாம் நம்பர் அதிகபட்சமாக இருக்கக்கூடிய நம்பர் ஒன்றாம் நம்பர், ஏழாம் நம்பர், எட்டாம் நம்பர், இந்த மூணே நம்பர் அதிகபட்சமாக பேஸ் பண்ணி தான் ஆட போகிறாங்க. அது மாதிரியான நம்பர்கள் தான் நம்ம கணக்குலேயும் வந்திருக்குது. உங்களுக்கு எப்படி கணக்கு வருது அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு ஒரு சில நம்பர்களை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் கன்ஃபார்மாக தெரியுது. அதே மாதிரி ஆல் போர்டில் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதை கணக்கு பண்ணி தான் நம்ம இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக ஒரு நல்ல வின்னிங்க்கான வாய்ப்புகள் இருக்கணும், இருக்க தான் வாய்ப்பு இருக்குது. கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஒரு சில நம்பர்கள் நமக்கு ஒரு கன்ஃபார்ம் நம்பர் இருக்குது, அதை நம்ம கணக்கு பண்ணி தான் கொடுக்குறோம், சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள், ஒரு அருமையான வின்னிங் வரக்கான வாய்ப்பு இருக்குது. எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் போன வாரம் நமக்கு என்ன கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ முப்பத்தி அஞ்சுன்னு ஒரு நம்பர் கொடுத்தாங்க. அதுக்கு மொதல் வாரம் என்ன கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நானூற்றி ஐம்பத்தி ரெண்டுன்னு கொடுத்தாங்க. சரிங்களா? நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஒரு அருமையான மெத்தடு. அதே மாதிரி ஸ்ரீசக்தியினுடைய குழுக்கள் அடுத்து வந்து இரநூத்தி நா ஒன்பது. சரிங்களா? இரநூத்தி ஒன்பது அப்படிங்கிற நம்பர் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இதுலேருந்து நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நானூற்றி ஒன்பதுலேருந்து ரெண்டாம் நம்பர் எடுத்து மறுபடியும் ஃபுல்லாக ஃபாலோ பண்ணியிருக்காங்க இல்லையா? ஸ்ரீசக்தியில் ரெண்டாம் நம்பர் வந்திருக்கு. அதே மாதிரி அடுத்த ஸ்ரீசக்தியில் பொறுத்த வரைக்கும் எந்த நம்பருமே இல்லை. நமக்கு வந்து ஜீரோ ஐ ஜீரோ முப்பத்தி அஞ்சுன்னு கொடுத்துருக்காங்க. ஜீரோ முப்பத்தி அஞ்சுனா நமக்கு இந்த நம்பர்லேருந்து ஏதாவது கொடுத்துருக்காங்கன்னா கூட எதுவுமே இல்லை, அப்படி டேரெக்டாகவே வந்துடுச்சு. சரிங்களா? ஓகே, இதே மாதிரி இன்றைக்கி நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது, என்ன மாதிரி நம்பர் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக இருக்குன்னு பார்ப்போம். அதே மாதிரி ஸ்ரீசக்தியை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட அறநூற்றி பன்னெண்டாவது குழுக்கள், இரநூத்தி சாரி நானூற்றி பன்னெண்டாவது குழுக்கள். இதில் வந்து ட்ரையல் நம்பர் என்னங்க கொடுத்தாங்க, ட்ரையல் நம்பர் பேஸ் பண்ணி என்னங்க ஆடுவாங்க அப்படின்னா இரநூ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி அஞ்சுங்கிறது நமக்கு ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. அது போக நமக்கு இரநூத்தி அறுபத்தி ஒன்பது. நாளைக்கு ரெண்டாம் நம்பர் ஷூராக இருக்குது, நீங்கள் தைரியமாக எடுத்து ப்ளே பண்ணலாம். ரெண்டாம் நம்பரு ரொம்ப ரொம்ப ஷூராக இருக்குது, அதில் மாற்றமே இல்லை. சரிங்களா? அதே மாதிரி போன வாரம் அடிக்கப்பட்ட நம்பர் வந்து நமக்கு ஸ்ரீசக்தியில் வந்து ஜீரோ முப்பத்தி அஞ்சு ஜீரோ முப்பத்தி அஞ்சு. சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி ட்ரா நம்பர் நானூற்றி பன்னெண்டு. சரிங்களா? இப்போ எப்படி பார்த்தாலும் ரெண்டாம் நம்பர் நமக்கு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக நாளை ஆட்டத்தில் வர வேண்டிய நம்பர் தான். சரிங்களா? நாளைக்கு ரெண்டாம் நம்பரு ரொம்ப ரொம்ப ஷூராக வரக்கூடிய நம்பர். நீங்கள் ஆல் போர்டு எடுத்து போகிறதா இருந்தாலும் நீங்கள் எடுத்து போடலாம் கண்டிப்பாக நமக்கு. ஏன்னா நமக்கு ஆறாம் நம்பருக்கும் ஒன்பதாம் நம்பருக்கு ஒன்பதாம் நம்பருக்கும் அதிகபட்சமாக வரக்கூடிய நம்பர் ரெண்டாம் நம்பர் தான் இல்லையா? அப்போ ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் நாளைக்கு அதிகபட்சமாகவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். கண்டிப்பாக ரெண்டாம் நம்பரை பேஸை வச்சு தான் நாளைக்கு ஆட போகிறாங்க, அதில் மாற்றமே இல்லை. ரெண்டாம் நம்பர் எது உங்கள் கணக்கில் வருது அப்படின்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். சரிங்களா? அப்போ நாளைக்கு ஏ போர்டு என்னங்க வருது அப்படின்னா எனக்கு ஏ போர்டு ஒரே மாற்றமே கிடையாது, ஒரே நம்பர் தான். சரிங்களா? எனக்கு ஏ போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் ஒன்பதாம் நம்பர். என்னங்க சம்மந்தம் இல்லாமல் ஒரு ஒன்பதாம் நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டால் நாளைக்கு வந்தால் என்ன வரணும்னு தெரியுமா? தொள்ளாயிரத்தி அறுபது அப்படின்னு வரணும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தொள்ளாயிரத்தி அறுபதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பதுங்கிற நம்பர் நமக்கு ஏற்கனவே கொடுத்துட்டாங்க. சரிங்களா? ஏற்கனவே தொள்ளாயிரத்தி ஐம்பதுன்னு கொடுத்தாங்க, தொள்ளாயிரத்தி ஐம்பதுன்னு கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி தொள்ளாயிரத்தி அறுபது அப்படிங்கிற நம்பர் தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு கொடுக்கணும். ஜீரோ அறுபது அப்படின்னு ஏற்கனவே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஜீரோ அறுபதுன்னு ஏற்கனவே கொடுத்துருக்காங்க. அதே பக்கத்துலேயே கொடுத்துருக்காங்க, ஜீரோ ஒன்பது ஆறுன்னு கொடுத்துட்டாங்க இல்லையா? அந்த மாதிரி மெத்தடை நம்ம கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மறுபடியும் நமக்கு என்ன வருது, தொள்ளாயிரத்தி அறுபது அப்படிங்கிற நம்பர் தான் எனக்கு தெரியும், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஒன்பது நம்பரும் நமக்கு கொஞ்சம் பெண்டிங் நம்பராக இருக்குது. ஏன்னா ஒன்பது நம்பர் வந்து நமக்கு இப்போ பதினஞ்சாம் தேதி வந்தது, இப்போ கிட்டத்தட்ட நமக்கு இருபத்தி மூணாம் தேதி ஆயிடுச்சு இல்லையா? அப்போ நம்ம ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகபட்சமாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கணக்கில் வருது அப்படின்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்படி இல்லைங்க வேறு இல்லைங்க நீங்கள் நான் சொல்கிற மாதிரி வந்து ஒன்பதாம் நம்பர் கொடுக்கலங்க அப்படின்னா ஆறாம் நம்பர் தான் கொடுப்பாங்க. எப்படிங்கன்னா அறுநூற்றி அறுபதுன்னு வரும். சரிங்களா? ஒன்பது நம்பர் இல்லைன்னா ஆறாம் நம்பர், இந்த ரெண்டு நம்பர் ஏதோ ஒரு நம்பர் தான். நான் அறுநூற்றி அறுபது இல்லைன்னா தொள்ளாயிரத்தி அறுபது, இந்த ரெண்டு நம்பரு ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்பரும் நம்ம ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கணக்கில் வருது அப்படின்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தொள்ளாயிரத்தி அறுபது இல்லைன்னா அறுநூற்றி அறுபது அப்படிங்கிற அந்த ரெண்டு நம்பருமே ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக தெரியுது. சரிங்களா? அதே மாதிரி பி போர்டு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு எதுவுமே ஞாபகம் இதுவுமே இல்லை, ரெண்டாம் நம்பர் தான்.
வேறு எந்த நம்பரும் எனக்கு குழப்பத்தில் இல்லை. ரெண்டாம் நம்பர் எப்படின்னா ஆறுக்கு ரெண்டு தான் வரணும். அதே மாதிரி நான் என்ன நினைக்கிறேன்னா மேலே வந்து பாருங்கள் அஞ்சு ஆறு ரெண்டு, அதே மாதிரி கீழே அஞ்சு ஆறு ரெண்டு, அந்த மாதிரி ரெண்டாம் நம்பர் எனக்கு பி போர்டில் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? பி போர்டில் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. உங்களுக்கு கணக்கில் வருதான்னு பாருங்கள். எட்டாம் ரெண்டாம் நம்பர் பொறுத்த வரைக்கும் நாளைக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்குது. கணக்கில் வந்துச்சுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். நீங்கள் ரெண்டாம் நம்பர் வரல அப்படிங்கிற பட்சத்தில் அன்சோல்டு ஆகுது அப்படின்னா எட்டாம் நம்பர் வரணும். சரிங்களா? ஏன்னா எட்டாம் நம்பரும் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான். ஏன்னா உங்களுக்கு எட்டாம் நம்பர் வந்து இந்த மாதம் பூராமே இந்த போர்டில் கிடையாது பாருங்கள். உங்களுக்கு தெரியும், ஒரே ஒரு டைம் கொடுத்தாங்க எட்டாம் நம்பர். அதுக்கப்புறம் எட்டாம் நம்பர் கொடுத்தாங்களா அப்படின்னா இல்லை. பெண்டிங் நம்பரில் அதிகபட்சமாக பெண்டிங் நம்பர் வந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு நாளாக வந்து பி போர்டில் வராமல் நிற்கக்கூடிய நம்பரும் வந்து நமக்கு நாளைக்கு பெண்டிங் நம்பர் தான். கண்டிப்பாக எட்டாம் நம்பருக்கான சோர்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். ரெண்டாம் நம்பர் வரல அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு எட்டாம் நம்பர் தான் அந்த இடத்துல வரணும். எனக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக பெண்டிங் நம்பரில் ரொம்ப ஸ்ட்ராங்காக எட்டாம் நம்பர் இருக்குது. அதில் நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு அருமையான மெத்தடு வின்னிங் வரக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வருது அப்படின்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் சி போர்டு என்னங்க வருது? சி போர்டு எனக்கு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும் இல்லை என்ன வருங்க அப்படின்னு கேட்டால் நாளைக்கு சி போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மூணாம் நம்பர் தான் கிடச்சிருக்கு. மூணாம் நம்பர் எனக்கு வரணும். எப்படின்னா ஐநூற்றி அறுபத்தி மூணுன்னு வரணும். ஐநூற்றி அறுபத்தி மூணுக்கான வாய்ப்புகள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக இருக்குது. ஐநூற்றி அறுபத்தி நாலுன்னு ஆடினாங்க இல்லையா? ஐநூற்றி அறுபத்தி நாலு ஆடிருக்காங்க. அதே மாதிரி ஐநூற்றி அறுபத்தி மூணு ஏற்கனவே யாருக்கும் ஐநூற்றி அறுபத்தி நாலுன்னு அடிக்காங்க ஆடிக்காங்க. அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நமக்கு மறுபடியும் ஐநூற்றி அறுபத்தி மூணு தான் வரணும் அப்படின்னு எனக்கு தோணுது. கணக்கில் வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஐநூற்றி அறுபத்தி மூணுக்கான வாய்ப்புகள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். மூணாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? அந்த மாதிரி நம்பர்கள் உங்கள் கணக்கில் எடுத்துருந்தா எடுத்து எடுத்து ப்ளே பண்ணுறதா இருந்தால் ப்ளே பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா உங்களுக்கு நாளைக்கு ஒன்றாம் நம்பர். எதுக்குங்க ஒன்றாம் நம்பர் கொடுக்குறீங்க? ஒன்றாம் நம்பர் பெண்டிங் நம்பரா அப்படின்னா இல்லை. பெண்டிங் நம்பர் வந்து நமக்கு ஏ போர்ட்லேயும் பி போர்ட்லேயும் தான் பெண்டிங் நம்பராக இருக்குது. ஆனால் ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வரணும் அப்படின்னு தான் காமிக்குது. ஏன்னா ஒன்பதாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வந்து விழுந்துடும். அதுக்காக தான் கொடுக்குறோம். சரிங்களா? இருக்குதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒன்றாம் நம்பர் கொஞ்சம் பேஸ் பண்ணி ஆடுவாங்கன்னா ஆடுனாங்கன்னா எனக்கு என்ன தெரியுமா, ஐநூற்றி அறுபத்தி ஒன்று ஐநூற்றி அறுபத்தி மூணு அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இருக்குது. இருக்குதா அப்படிங்கிறது பாருங்கள். ஒன்றாம் நம்பரும் கொஞ்சம் நாளைக்கு ஆடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் எப்போயுமே ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் எடுப்பாங்களா? ஒன்றாம் நம்பர் பெண்டிங் நம்பர் எடுக்கிறத விட பெண்டிங்கே இல்லாத நம்பர் தான் எடுப்பாங்க. சரிங்களா? ஏன் சொல்கிறேன் அப்படின்னா பதினாலு நாளாக இருந்த ஒன்றாம் நம்பர் எடுத்தாங்களா? இல்லை, சி போர்டு எடுத்துட்டாங்க இல்லையா? அப்போ பெண்டிங் நம்பரே கிடையாது. பெண்டிங்கில் இருந்துச்சுன்னா அதுக்கு ஒரு நாலஞ்சு நாளாக தான் பெண்டிங் இருந்துச்சு. அதை விட பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர் பதினாலு நாளாக ஒன்று இருக்குது, இருபத்தி மூணு நாளாக ஒன்று இருக்குது. அதெல்லாம் எடுக்கலை. அதுக்கு பதிலாக இரநூத்தி நாற்பத்தி நானூற்றி இருபத்தி ஒன்றுன்னு ஆடினாங்க. சரிங்களா? நானூற்றி இருபத்தி ஒன்று ஆடினாங்க. இதில் வந்து ஒன்றாம் நம்பர் வந்து அது வெறும் வெறும் ஒரு ஆறு நாள் ஏழு நாள் தான் ஆச்சு. இங்கே தான் வச்சுருந்தாங்க ஒன்றாம் நம்பர். அந்த மாதிரி தான் ஆடுறாங்க. இப்போ பெண்டிங் நம்பர் நம்ம கணக்கில் வருது அப்படின்னா பெண்டிங் நம்பர்லேருந்து வச்சு ஆடுவாங்களான்னு பார்த்தா இல்லை. சி போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மறுபடியும் வந்து ஒன்றாம் நம்பரை சி போர்டில் தான் கொண்டு வந்து கொடுக்க போகிறாங்கன்னு நல்லாவே தோணுது. இருந்தால் எடுத்துங்க. இல்லை அப்படின்னா ஆல் போர்டில் கூட நீங்கள் போகிறதா இருந்தாலும் நீங்கள் போட்டு ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கு இல்லைங்க நீங்கள் சொன்ன மாதிரி ஆல் போர்டில் வருது. ஏன் இவ்வளோ ப்ரையாரிட்டி கொடுக்குறோம் அப்படின்னா ரெண்டு விஷயம். இன்றைக்கி வந்து ஒன்றாம் நம்பர் நூற்றி இருபத்தஞ்சுன்னு ஒன்றாம் நம்பர் கிடச்சிருக்கு. சரிங்களா? அது ஒரு கணக்கு. ரெண்டாவது உங்களுக்கு அறுநூற்றி பன்னெண்டு அப்படிங்கிற ட்ரையல் நம்பரில் இருக்குது, பன்னெண்டு அப்படிங்கிற ஒன்றாம் நம்பர் இருக்குது. சரிங்களா? அது போக ப்ளஸ்ஸு வந்து ரெண்டாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர் செட் ஆகும், ஆறாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர் செட் ஆகும், ஒன்பதாம் நம்பருக்கும் ஒன்றாம் நம்பர் செட் ஆகும். அதுக்காக தான் கொடுக்குறோம். அப்போ ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்புகள் நாளைக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. நாளைக்கு வரக்கூடிய நம்பரில் ஏழாம் நம்பரும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. இதில் வந்து ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்னங்க எதிர்பார்க்குறோம் அப்படின்னா எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடியது ஏழு ஒன்று எட்டுங்கிற நம்பர் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து உட்காந்துரும். அதில் மாற்றமே இல்லை. இந்த ஏழு எழுநூற்றி பதினெட்டு அப்படிங்கிற மாதிரி இல்லை எட்நூற்றி பதினேழு இந்த மாதிரி நம்பர்கள் நாளைக்கு ரொம்பவுமே உட்காந்து உட்காந்துரும். ஏன்னா ரொம்ப பெண்டிங்காக இருக்கக்கூடிய நம்பரில் இது ரொம்பவுமே டாமினேட்டாக இருக்கக்கூடிய நம்பராக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் சொல்கிறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நாளைக்கான ஒரு வின்னிங் இதில் இருக்குது. உங்கள் கண்ணுக்கு முன்னாடி தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அதுதான் எனக்கு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக இருக்குது. கணக்கில் வருது அப்படின்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணுங்கள். வேறு எந்த நம்பரும் நம்ம கண்ணுக்கு முன்னாடி இல்லை. அதிகபட்சமாக பெண்டிங் நம்பர் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த மூணு நம்பரை தவிர அதிகபட்சமாக பெண்டிங் நம்பர் எதுவுமே இல்லை. இருக்குது, மூணாம் நம்பர் இருக்குது, இல்லைன்னா சொல்ல. மூணாம் நம்பர் வந்து சி போர்டில் மட்டும்தான் இருக்குது. ஆனால் மற்றபடி ரெண்டு போர்டுமே பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர் என்னென்னு கேட்டிங்கன்னா ஏழு ஒன்று எட்டு. கன்ஃபார்மாக இது வருது. நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். சரிங்களா? உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. சரிங்களா? உங்கள் கணக்கில் இருந்துச்சுன்னா எடுத்துக்கங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது. கணக்கில் வருது அப்படின்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். மூணே நம்பர் தான் கொடுத்துருக்கோங்க அப்படிங்கிறீங்கன்னா மூணே நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதில் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நமக்கு ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர், அதாவது பெண்டிங் நம்பர் வந்து ஏழு ஒன்று எட்டுங்கிற நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர். நாளைக்கு மோஸ்ட் ஆஃப் the time வந்து உங்களுக்கு ஸ்ரீசக்தியை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி தான் ஆடுவாங்க. எப்போயும் பெண்டிங் நம்பர் தான் ஆடுவாங்க, வேறு எதுவும் ஆட மாட்டாங்க. அதிகபட்சமாக பெண்டிங் நம்பர். சரிங்களா? அப்படியே தான் ஆடுவாங்க. ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி சொல்கிறேன். அதை மீறி இல்லைங்க இன்னொரு நம்பர் கொடுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு மூணாம் நம்பர் தான் டவுட்டு. சரிங்களா? எட்டு அல்லது மூணு, இது ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வர நாளைக்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம்.